Sorgam Sorgam Sorgam, உன்னில் உண்டு சொர்க்கம்.
எனக்கு பணம் வேணும். பணம் தான் என்னையும் என் பொண்ணையும் காப்பாத்தும்.
பாத்தியா என்ன பேச்சு பேசிட்டு போறா பாத்தியா? என்னை விட அவளுக்கு பணம் தான் முக்கியமா? நான் என்ன கையால் ஆகாதவனா? இத்தனை வருஷமா மாடு மாதிரி உழைச்சு நான் அவங்கள சந்தோஷமா வச்சுக்கல, என் குழந்தைய நான் பாத்துக்கல. கையால் ஆகாதவனா எப்படி எல்லாம் கேவலமா பேசிட்டு போறா.
ராஜா, அழாதடா. நீ அழுத என்னால தாங்க முடியாது.
அண்ணே, என்னண்ணே இது? அவங்க ஏதோ கோவத்துல பேசிட்டு போயிட்டாங்க. இத பாரு, கோவத்துல பேசுற வார்த்தைக்கெல்லாம் எந்த அர்த்தமும் இல்ல. சும்மா இரு. சரி, உள்ள போனேன், உள்ள போனேன்.
என்னையா என்ன இன்னுமா எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க? சீக்கிரம் விறுவிறுன்னு பண்ணுங்க. டவாலி வீட்டில் உள்ள சாமான்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சு வீட்டை பூட்டி சீல் பண்ணு.
சார், Okay sir.
Sir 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 please sir, எங்க வீட்ல இருந்து எந்த சாமானும் எடுத்து வெளியே போட்டுறாதீங்க. எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து என்ன பிரிச்சிடாதீங்க சார். உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு நிலைமை வந்தா என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். இந்த வீட்டை எதுவும் செஞ்சிடாதீங்க சார். உங்க கடனை நான் எப்படியாவது அடைச்சிடுறேன்
மேடம், எவ்வளோ டைம் கொடுத்தேன், எவ்வளோ தடவை சொன்னேன், இனிமேல் எப்போ நீங்கள் எப்படி அடைப்பீங்க? என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
sir. Sir sir please sir. Sir sir உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். ப்ளீஸ் சார், ஏதாவது உதவி செய்யுங்க சார்.
அதெல்லாம் முடியாதும்மா. என்னையா பண்ணிட்டு இருக்க? போய் சாமான்லாம் எடுத்து வாங்க.
பாவம், எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் மூணாவது மனுஷனுக்கு தெரியாமல் வாழ்ந்தாரு கணேசன். அந்த அம்மாவும் அப்படிதான். அப்படிப்பட்ட குடும்பத்துக்கு இப்படி ஒரு கஷ்டமா?
ஏய், தொடாத. இது எங்க அப்பா அம்மா. எங்க அப்பா அம்மாவை நான் இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இங்கேதான் இருப்பேன், போக மாட்டேன்.
சார், அந்த பொண்ணு நடு வீட்டில் உட்காந்துட்டு வரமாட்டேங்குது சார்.
என்னது வரமாட்டேங்கிறாங்களா?
ஆமாம் சார்.
கான்ஸ்டபிள் வாங்க.
நம்ம வீடு போயிடுச்சுமா. அம்மா, நான் வரமாட்டேன்.
ஏமா வாங்கம்மா.
நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்.
எழுந்துருமாண்ணா. எழுந்துருமாண்ணா. எழுந்துரு எழுந்துரு.
எந்திரிமா
வெளியே கூட்டு போங்க.
போ போ, வெளியே போ.
சொல்றேன்ல, எந்திரினா. அட எந்திரின்றல,
நான் வரமாட்டேன்.
அட போமாண்ணா.
வான்னு சொல்றேன்ல, வா
போ,
நான் இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்.
வாமா, வான்னு சொல்றேன்ல,
வெளியே போ.
ஐயோ,
போமா, வெளியே போமா.
வெளியில வா,
நான் வரமாட்டேன்.
போமா, பேசாம
இல்ல.
வெளியில வான்னு சொல்றேன்ல.
போ. அட போமாண்ணா.
ஐயோ,
ம் போட்டுங்க, போட்டிட்டு சீக்கிரம் சீல் வச்சுட்டு வாங்க.
ஐயோ, ஐயோ, வேண்டாம் வேண்டாம். ஐயோ வேண்டாம். சீல் வைக்காதீங்க. நான் எப்படியாவது பணத்தை கட்டிடுறேன். வேண்டாம். ஐயோ அம்மா, வேண்டாம். ஐயோ
என்ன சீல் வச்சாச்சா?
வச்சாச்சு சார்.
ம் வாங்க போகலாம்.
அட பாவிங்களா, கொஞ்சம் கூட ஈவ இருக்கும் இல்லாம இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்களே. நீங்க நல்லா இருப்பீங்களா? அம்மா. ஐயோ அம்மா, நீ உயிருக்கு உயிரா நினைச்ச நம்ம வீடு போயிடுச்சுமா. சாமானெல்லாம் வெளியே தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்கம்மா. ஐயோ.
வித்யா, வித்யா, என்னம்மா ஆச்சு? என்னம்மா நீ அக்கா அக்கான்னு என்னை எத்தனை தடவை கூப்பிட்ட, ஒரு நாள் கூட உன் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லவே இல்லையே. இப்ப பாஸ்கர் என்கிட்ட சொல்லிதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். சரி அழாத, சரி நீ வா, என் கூட வா போலாம்.
சுதா, சுதா, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
வா, எழுந்துருமா. ஆ ஆ சரி.
நான் சாமான்லாம் வண்டியில் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ வா வித்யா, அழாத, வா, பயப்படாத, நான் இருக்கேன்ல, அழாத வித்யா, வா போலாம். நீ எதுக்கும் கவலைப்படாத வித்யா. சரி வா வித்யா, வரேன்.
ம், நீங்கள் போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
தங்கச்சி, ஐயாயிரம் மோட்டரும் பக்காவா ரெடி ஆயிடுச்சு. சும்மா கின்னு ஓடுது.
அப்படியா? எல்லாத்தையும் செக் பண்ணிட்டீங்களா?
ஓ, இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ எல்லாம் பேலன்ஸா இருக்கு. மோட்டரோட பவர் கூடி இருக்கு. மொத்தத்துல கரண்ட் கம்மியா தான் செலவாகும். ஐயாயிரம் மோட்டரையும் தைரியமா மார்க்கெட்டுக்கு அனுப்பலாம். எந்த பிரச்சனையும் வராது. மொத்தத்துல சக்சஸ்.
நாம நிச்சயமா ஜெயிப்போனே. நம்ம உழைப்பெல்லாம் வீண் போகாது. அதனால தான் நேரம் ஆகுது நீ வீட்டுக்கு போமான்னு சொல்லியும் நான் போல. ஏன்னா இது நம்ம வாழ்க்கை போராட்டம். இத போராடிதான் ஜெயிக்கணும்.
சும்மா சொல்லக்கூடாதுமா, திருஞானம் என் கூட ரொம்ப கஷ்டப்பட்டாரு. வேலைன்னு வந்தா நெருப்பா இருக்காரு. வாசரை கொடுத்தமா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு போகாம ஒவ்வொரு மோட்டரையும் செக் பண்ணி டெஸ்டட்னு லேபிள் ஓட்டுனதுக்கு அப்புறம் தான் அடுத்த மோட்டரையே பார்க்க போறாரு.
ஐயோ,
ஐயாயிரம் மோட்டரையும் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் முகத்திலேயே திருப்தியை பார்க்க முடிஞ்சது. உண்மையிலேயே கடுமையான உழைப்பாளி.
Good morning madam.
வாங்க சார், உட்காருங்க.
ஆ, உட்காருங்க.
Okay,
எங்களுக்காக நீங்க ரொம்ப சிரமப்பட்டீங்க. ரொம்ப thanks sir.
Work டியூட்டின்னு வந்துட்டா என்னை பொறுத்த வரைக்கும் நோ காம்ப்ரமைஸ் மேடம். ஒரு வேலையை எடுத்துட்டா அதை முடிக்கிற வரைக்கும் சாப்பாடு தூக்கம் எதுவுமே கிடையாது. அப்படியே வளர்ந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாதிரி மனிதர்களை பார்க்கறதே அபூர்வம். நீங்க செஞ்சிருக்கிற உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். ஐயோ, இப்பவே மணி பதினொன்று ஆயிடுச்சு. I'm very sorry. உங்க ஒய்ஃப் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, நீங்க கிளம்புங்க.
இல்லை, அந்த மாதிரி எனக்கு வெயிட் பண்ணுறவங்க யாரும் இல்லை.
ஏன் சார் உங்க ஒய்ஃப்க்கு
அந்த பாக்கியம் எனக்கு இல்லை மேடம். நான் வரேன்.
எவ்வளோ திறமையான மனுஷன், அவருக்கு இப்படி ஒரு மனக்குறை இருக்கு பாரு.
வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒவ்வொரு குறை இருக்குமா? என்ன ஒவ்வொருத்தருக்கு பர்சன்டேஜ் தான் வித்தியாசப்படும். அவர் வாழ்க்கையை நினைச்சு பரிதாபப்படுறியே, உன் குடும்ப வாழ்க்கை மட்டும் என்ன நிறைவாவா இருக்கு?
எதுக்கு இப்போ சந்தோஷமான நேரத்துல அதெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு இருக்க?
உனக்கு அந்த குறையும் இல்லாம இருந்தா எங்க எல்லாருக்கும் நிறைவா இருக்கும்.
சரிவான, கிளம்புற நேரம் ஆகுது, கிளம்புன.
சரி வா.
ஓம் சதமானம் பவதி சதாயுட்புருஷ சதேந்திரஜாயுஷ்டேவேந்திரஜே பிரதிதிஷ்டதி. அனுக்கிரக பிரசாதேன சித்திரஸ்து தீர்காயுஷ்யமஸ்து. பகவானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சிருக்கேள். உங்க பிரார்த்தனை நிச்சயமா பலிக்கும். சந்தோஷமா போயிட்டு வாங்கோ.
ம்
ஓம் திரியம்பகம் யஜாமஹி சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிக பந்தனான் மிருத்யோர்முக்ஷீமஹாமிருதாத்து.
என்ன சுவாதிப்பா, எப்படி இருக்கேள்?
ஆ நல்லா இருக்கேன் மாமி.
என்ன விசேஷம்? பாலாபிஷேகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேள்?
எல்லாம் காஞ்சனாவுக்காக தான். உங்களுக்கு தெரியாதது இல்லை, பல கஷ்டத்துக்கு அப்புறம் இப்போதான் காஞ்சனா ஒரு ஐயாயிரம் மோட்டர் மார்க்கெட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கா. அவளுக்கு பூர்ண வெற்றி கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த பூஜை அபிஷேகம் எல்லாமே. இந்த பிரசாதத்தை காஞ்சனா கிட்ட சேர்த்துருங்க மாமி.
உங்களை புரிஞ்சிக்கவே முடியல. காஞ்சனா மேல இவ்வளோ அன்பையும் அக்கறையும் வச்சிருக்கேள், அப்புறம் என்னத்துக்கு அந்த ராட்சசி ஆத்துல போய் தங்கியிருக்கேள்?
நான் எங்கே இருக்கணும் எப்படி இருக்கணும், என்னை பொறுத்த வரைக்கும் காஞ்சனாவும் சுவாத்தியும் நல்லா இருந்தா எனக்கு அதே போதும். என்னை பற்றி விடுங்க மாமி. இதெல்லாம் மறந்துடாம காஞ்சனா கொடுத்துருங்க.
சரி, போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வரேன் மாமி.
ம்.
சொல்றத கேளு காஞ்சனா, எதுக்காக தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்க?
என்னம்மா, ஐயாயிரம் மோட்டார்ஸ் மார்க்கெட் பண்ணிருக்கு. ஏற்கனவே ஆயிரம் மோட்டார்ஸ் ரிட்டர்ன் ஆகி வந்தது தெரியும்ல. என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு. அண்ணன் வர வரைக்கும் என் உயிர் என்கிட்ட இல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆகாது காஞ்சனா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஒரு தடவை சறுக்கிச்சுன்னா வாழ்க்கை பூரா அப்படி இருக்குமா என்ன? மாப்பிள பாலாபிஷேகம் கோயில்ல பண்ணி உனக்காக வேண்டிக்கிட்டதா மாமி சொன்னாங்க. அவரோட பிரார்த்தனை நிச்சயமா பலிக்கும். நீ வேணா பாரேன், மோட்டார்ஸ் எல்லாம் அமோகமா வித்து போச்சுன்னு நமக்கு செய்தி வரும்.
நான் அந்த ஆளையே நம்பல, அந்த ஆளோட பிரார்த்தனையை தான் நம்ப போறேனா? போங்கம்மா. ஏதோ கோயில் பிரசாதம்னு சொன்னீங்க, எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான்.
சக்சஸ் தங்கச்சி, சக்சஸ். இந்த ஸ்வீட் எடுத்துக்க.
என்னாச்சுண்ணே? என்னாச்சு?
முதல்ல ஸ்வீட் எடுத்துக்க, அப்புறம் சொல்றேன்.
ஐயோ, என்ன ஆச்சுன்னு சொல்ல.
என்னன்னு சொல்லுடா.
அம்மா நீ எடுத்துக்க, எடுத்துக்க.
அண்ணா, என்னண்ணே?
நம்ம மோட்டார் சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஐயோ, ஐயோ கடவுளே,
இன்னைக்கு மார்க்கெட்ல நம்ம மோட்டரை பத்தி தான் பரபரப்பு. ஐயாயிரம் மோட்டர் சேல்ஸ் ஆயிருச்சு. மறுபடியும் ஆர்டர் வந்து குவியுது.
ஐயோ கடவுளே, கடவுளே, என்னை காப்பாத்திட்ட. அம்மா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
அமோகமா இருப்ப காஞ்சனா, நீ நல்லா இருப்ப.
தங்கச்சிக்கு ஆசீர்வாதம் பண்ணு பண்ணு.
நான் சொன்னல மாப்பிள்ளையோட பிரார்த்தனை பலிக்கணும். இப்ப பாத்தியா பலிச்சிருச்சு.
ஐயோ போங்கம்மா, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். ஆ, நீங்க முதல்ல ஆசீர்வாதங்க. ஆ அண்ணே, மா அண்ணா நீங்க வாத்துருங்க.
ஆ, கொஞ்சம் கொஞ்சமா கொடுங்க.
நீங்கள் முதல்ல கொடுத்த ஆர்டரையே எங்களால் சப்ளை பண்ண முடியுமான்னு தெரியல. இப்போ நீங்கள் ஐநூறு மோட்டார்ஸ் எக்ஸ்ட்ராவாக கேட்டால் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க சார், பார்த்து செய்யுங்க. ஐநூறு மோட்டார்ஸ் தானே அதிகமாக கேட்குறோம்.
உங்களுக்கு மட்டும் ஐநூறா சார்? உங்களை மாதிரி தான் எல்லாருமே கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்திருக்கீங்க, மற்றவங்க ஃபோன் மூலமாக கேட்குறாங்க, இமெயில் அனுப்புகிறாங்க. எல்லாரும் ஐநூறு கேட்டால் எப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. ஆர்டர் படி நாங்கள் அனுப்ப பார்க்குறோம், அதுவே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
கஸ்டமருக்கு எங்களால் பதில் சொல்ல முடியல சார். ஒரு நாளைக்கு எத்தனை பேர் கேட்டுட்டு இல்லைன்னு திரும்பி போகிறாங்க தெரியுமா?
Good morning.
Good morning madam.
உட்காருங்க, உட்காருங்க. சொல்லுங்க.
மேடம், எக்ஸ்ட்ரா ஐநூறு மோட்டார்ஸ் எங்களுக்கு வேணும்.
எக்ஸ்ட்ராவா? சார் தான் இருக்கிற நிலைமையை சொல்லியிருப்பாரே. எக்ஸ்ட்ரா இருந்தா அதை உங்களுக்கு கொடுக்காம நாங்க நிறுத்தி வச்சுட்டு என்ன பண்ண போறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு டீலருக்கு நான் எக்ஸ்ட்ராவா கொடுத்துட்டு இன்னொரு டீலருக்கு நான் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? யாருக்கும் பாதகம் இல்லாம தான் நாங்க பகிர்ந்து கொடுக்குறோம். ஆர்டர் படி தான் கொடுத்துட்டு இருக்கோம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. உங்க டிமாண்டுக்கு தகுந்த மாதிரியே சீக்கிரத்திலேயே எந்த குறையும் இல்லாம நாங்க சப்ளை பண்றோம். தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. இப்படி சொல்றதுக்கு வருத்தமா தான் இருக்கு. எங்க சூழ்நிலை அப்படி. கூடிய சீக்கிரமே இந்த டிமாண்டை நாங்க சரி பண்ணிடுறோம்.
சீக்கிரமாக கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க மேடம். இதில் சப் டீலர்ஸ் வேறு அதிகமாக கேட்குறாங்க. நாங்கள் அதையும் பார்க்கணும்ல. ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்துங்க.
Sure sure,
அப்போ நாங்கள் வரோம் மேடம்.
thank you.
வரோம் சார்.
ஆ வாங்க.
என்ன சார் ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்த சொல்றாங்க?
காஞ்சனா காஞ்சனா காஞ்சனா, இன்னைக்கு பிசினஸ் மார்க்கெட்ல எங்க கேட்டாலும் அவ பேர் தான். இதெல்லாம் எப்படி எப்படி நடந்தது?
இருபது முப்பது வருஷமா ரன் ஆயிட்டு இருக்கிற கம்பெனி சாதிக்காத விஷயத்தெல்லாம் அவ சாதிச்சிட்டா. அதாவது இத ஒரு பிசினஸ் பிராக்டிக்கல்னு எல்லாருமே சொல்றாங்க. மோட்டார் லான்ச் ஆன முதல் நாளே எல்லா மோட்டார்ஸும் சேல்ஸ் ஆயிடுச்சாம். கரண்ட் செலவு கம்மி, விலையும் குறைச்சல்னு பலவிதமா பாராட்டுறாங்க. யாராலையும் அசைக்க முடியாதபடி பிசினஸ் ஏரியாவுல காஞ்சனாங்கிற பேரு கேட்டுக்கிட்டே இருக்கும்னு சொல்றாங்க.
நோ நோ நோ, கேட்க கூடாது. அவ பேரை எங்கேயுமே கேட்க கூடாது. முதல்ல அவ மோட்டார்ஸ் எல்லாம் படுதோல்வி ஆயிருக்கு. இப்போ இவ்ளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு பின்னாடி யாரோட பிரெயினோ இருக்கு. அது யாரு பிரெயின்னு கண்டுபிடிக்கணும்.
அது திருஞானம்.
யார் அந்த திருஞானம்?
ஏர் மார்ஷல் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்னு வாஷர் தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிற ஒருத்தரை அவரோட திறமைய பாராட்டி அவரை சென்னைக்கு கூட்டிட்டு வந்து அவருக்கு ஒரு யூனிட் வச்சு கொடுத்திருக்காங்க. அவர் தயாரிக்கிற வாஷர் காஞ்சனாவோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம்.
நான் அந்த திருஞானத்தை பார்க்கணும்,
பார்த்து
பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம் பண்ணலாம்.